சார், டாஸ்மாக்கை வந்து மூடுறதுக்கான வழிமுறையாக தான் படத்தை எடுத்துருக்குறாங்கன்றீங்க.
தம்பி. ஆ,
டாஸ்மாக்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற வழிமுறையை சொல்ல வரீங்க. இப்போ அரசாங்கம் வந்து பட்ஜெட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி விற்பனை ஆகிறது ஐம்பதாயிரம் கோடியாக உயர்த்தணும்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ஆயிரம் ரூபா வந்து மகளிருக்கு இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த முரண்பாடு எப்படி பார்க்குறீங்க?
என் கருத்தை நான் சொல்லுகிறேன். இப்படி சாராயத்தின் மூலமா வருவாயை தேடி அது ஒன்றும் மக்களுக்கு கொடுக்க வேண்டியதில்லை. கணவன் உழைத்து சம்பாதித்த பணத்தை சாராய கடையில் கொடுப்பாங்க. அதில் வந்தது நம்ம ஊருக்கு கொடுப்போமா, பொண்ணுங்களுக்கு கொடுப்போமா? பிரயோஜனம் என்ன? திருப்பி அது சாராய கடைக்கு தான் போகுது. இப்போ சிகரெட் குடித்தா கேன்சர் வரும், குடி குடித்தா குடல் கெட்டு போகும். கெட்டு போகுதில்ல, கேன்சர் வருதில்ல. ஏ முண்டமே, அரசாங்கம் நடத்துகிற முண்டமே, அந்த கடையை மூடுறா. சிகரெட் தயாரிக்கிறத நிறுத்து, பிராந்தி தயாரிக்கிறத நிறுத்து, மக்கள் நல்லா இருப்பாங்க.
சார், இப்போ சிகரெட்டும் பிராந்தியும் நிறுத்திட்டா வேற ஏதாவது போதை பழக்கம் வராமல் இருக்கிறதுக்கு
அடி சார், காவல்துறை எதுக்கு சார் இருக்கு?
சார், அது அந்த பழக்கம் வராமல் இருக்கிறதா தான் வந்து மதுபானம் இருக்குன்னு சொல்லிட்டு அரசாங்கமே சொல்லுது.
அந்த பழக்கம் இது பழக்கம் தானே, இது கேடுகட்ட பழக்கமாச்சே.
கல் கல் எப்படி சார்?
ட்ரக்ஸ் இந்த மாதிரிலாம்.
நிறைய பேர் கள்ளு கடை இருக்காங்க.
கள் உடலுக்கு நல்லது, அதெல்லாம் அவங்க பாலிசி. ஆனால் கள் உடலை கெடுக்காது, உடலை வலுவூட்டும். அப்படி ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க. உடலை குடலை கெடுத்து, உடலை கெடுத்து, குடும்பத்தை கெடுத்து, தாய்மார்களை கெடுத்து, குழந்தை குட்டியை கெடுத்து, படிப்பை கெடுத்து, குடியால் வருகிற பணத்துல பள்ளிக்கூடம் நடத்தணுமா? எவனோ ஒருத்தன் பாடினான், குடிச்சு பார்த்த ஏற, படிச்சு பார்த்த ஏறல, குடிச்சு பார்த்தான். அவன் ஒரு பெரிய அறிவாளி, குடிச்சு பார்த்து ஏறிச்சான். ஏறும், இன்னும் ஏறுதுடா அவங்க எல்லாருக்கும். தயவுசெய்து வருத்தத்தோடு சொல்கிறேன், நானும் ஒரு பேரப்பிள்ளைகளுக்கு தாத்தா, ஒரு குடும்ப தலைவன் என்கிற வகையிலே குடி தேவையில்லை, அதனால் வருகிற வருவாய் தேவையில்லை. கிரானைட்ஸ், மணல் கொள்ளை, காட்டிலே அழிக்கிற தன்மை, எத்தனையோ இயற்கை பொருள்களை அரசாங்கம் ஏற்று நடத்தி அதன் மூலம் வருகிற வருவாயை வைத்து இந்த திட்டங்களை நிறைவேற்றலாம்.
மது பிரியர்கள் அவங்களுக்கான சங்கம் வந்து கோரிக்கை வந்து நிறைய வச்சிருக்காங்க. டாஸ்மாக் வந்து மது வந்து குவாலிட்டியாக கொடுக்கறது இல்லை.
அவன் சீக்கிரம் செத்து போறதுக்கு கோரிக்கை எல்லாம் வச்சாக்க நாம என்ன பண்ண முடியும்? அவங்க சீக்கிரமா போயிடணும்னு நினைச்சு இதை பண்றாங்க. கையாடுது, காலாடுறாங்க. ஏன் ஆடிச்சு? குடிச்சதெல்லாம் ஆடிச்சு. அதை நிறுத்திட்டு சித்தா மருத்துவத்து போ. அஸ்வகந்தாதி லேகியம்னு ஒண்ணு இருக்கு. ஆறு மாசத்துல நரம்புகளை துள்ளி அழச் செய்யும். எத்தனையோ மருந்து வகைகள் இருக்கு சித்தாவில. அலோபதியை விட இன்னைக்கு சித்தா மிகப்பெரிய அளவில் போகுது. நாடு மராமல முறுக்கேற்றும். இந்த குடியார்களுக்கு மறுவாழ்வு மையம் ஆரம்பித்து இப்படி சித்தாவில் இருக்க நல்ல பொருள்களை, உடல் காக்கும் பொருள்களை, உறுப்புகளை வலுவாக்கும் பொருள்களை கொடு. ஏதோ கையாடுது காலாடுதுன்னா குடிச்சிட்டு இருந்தா நிக்குதா?
ஒருத்தன் சொன்னா, டேய் பாவி குடிக்க வேணா குடிக்க வேணான்னு சொல்லி தள்ளாடுறியான்னு. ஏய், நான் குடிக்கலன்னு வச்சுக்கோ, எங்கள் அரசாங்கம் தள்ளாடிடும், நான் கொடுக்குற பணத்தை தான் அது ஸ்டடியாக இருக்குதுன்னா. அப்போ போதை யாருக்கு? இந்த பணத்தாலே அரசாங்கத்துக்கு போதையாக இருக்கும். ஆகவே குடி வேண்டாம் என்கிற இந்த அற்புதமான படம் இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்திருக்கலாம். ஏன்னா நல்ல கருத்து, நல்ல சிந்தனையோடு, ஒரு சேவை மனப்பான்மை, சமூக உணர்வோடு சசி பெருமாள் செய்த தியாகத்தின் அடிப்படையில் இந்த படத்தை தம்பி கே ராஜா எடுத்திருக்காரு. அவர் வாழ்க. இந்த படத்துக்கு அரசாங்கத்துடைய ஆதரவு வேண்டும். நன்றி, வணக்கம்.